அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நாமக்கல் மாவட்டத்துக்கான காய்கறி விலைப்பட்டியல். தக்காளி ஒரு கிலோ 45 to 50 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 60 ரூபாய். வாழைப்பூ 10 விற்பனையாகிறது. மக்காச்சோளம் 30 ரூபாய் ஆகும். பீர்க்கங்காய் 40 to 35. பச்சை பட்டாணி 140 விற்பனையாகிறது. பச்சை மிளகாய் 30 ரூபாய். அவரைக்காய் 75 to 85 ரூபாய். உருளைக்கிழங்கு 40 to 48. Beetroot 45 to 80 ரூபாய். குடமிளகாய் 50 விற்பனையாகிறது. கேரட் 80 விற்பனையாகிறது. மாங்காய் 40 ரூபாய் ஆகும். கத்தரிக்காய் 48 to 70 ரூபாய். வெண்டைக்காய் 56. பீன்ஸு 64 ரூபாய். சேனக்கிழங்கு 65 ரூபாய் ஆகும். செப்பக்கிழங்கு 80 ரூபாய்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
சூரக்காய் 10 to 20 ரூபாய். பூசணிக்காய் 15 ரூபாய். சௌ சௌ 28 ரூபாய். நெல்லிக்காய் 70 to 60 ரூபாய். பரங்கிக்காய் 18 ரூபாய். வெள்ளரிக்காய் 80 ரூபாய். கொத்தமல்லி 40 ரூபாய். முருங்கைக்காய் 180 விற்பனை செய்யப்படுகிறது. புதினா 30 ரூபாய். கருவேப்பிலை 30 ரூபாய் ஆகும். வாழைக்காய் 40 ரூபாய். முள்ளங்கி 44 ரூபாய் விற்பனை செய்கிறது. இஞ்சி 60 ரூபாய். முட்டைக்கோஸ் ஒரு கிலோ 30 ரூபாய் ஆகும். பாவற்காய் ஒரு கிலோ 58 ரூபாய். கோவக்காய் 48 ரூபாய். கொத்தவரை ஒரு கிலோ 58 ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. பூண்டு 400 ரூபாய். சாம்பார் வெங்காயம் 20 to 42 ரூபாய். பெரிய வெங்காயம் 70 ரூபாய் ஒரு கிலோ. தேங்காய் 1 52 ரூபாய். காலிஃப்ளவர் 20 to 40 ரூபாய். நூக்கல் 50 ரூபாய் ஒரு கிலோ. சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிறங்க.